இலங்கை மக்கள் வந்துட்டு 3 நாளா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. புயல் வந்து அந்த நாட்டை ஃபுல்லா நாஸ்தி பண்ணி வச்சிருக்குது. நாடு முழுவதும் வெள்ளத்துல வந்துட்டு வீடெல்லாம் முழுகி நிறைய பேரோட வீடு போய் நிறைய மக்கள் இறந்து போய் பட்டினியில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, விலங்குகள் வந்துட்டு நிறைய இறந்து போயிருக்குங்க. யானை வந்துட்டு ஒரு சிறுத்தையை வந்துட்டு காப்பாத்துது. சிறுத்தை வந்து வேட்டையாடு தான் பார்த்துருக்குறோம். அது மட்டும் கிடையாது, மானை காப்பாத்துது யானை. நிறைய யானைகள் இறந்து போயிருக்குது. ஸோ ரொம்ப பாவங்க. ரொம்ப இந்த இப்போதான் அவங்க வந்துட்டு இந்த பொருளாதாரத்துல வந்துட்டு வீழ்ச்சி அடைஞ்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது. நம்ம நாட்டு இந்தியா ஆர்மி கூட ஹெலிகாப்டர்ல போயிட்டு அங்கே கஷ்டப்படுற மக்களை வந்து காப்பாற்றிருக்கிறாங்க. ஸோ பொருளாதாரம் நிறையா வந்து அவங்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாமே வந்து நம்ம நாட்டு மக்களும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம நாட்டுக்கு ரொம்ப நன்றி. இலங்கை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் நீங்கள் எல்லாரும் இறைவன்கிட்ட வந்துட்டு பிரார்த்தனை செய்யுங்க. ஸோ இலங்கை மக்கள் வந்துட்டு ஏற்கனவே ஒரு அடி விழுந்துச்சு, இப்பயும் அடி விழுது. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட எல்லாரும் துவா செய்யுங்க. நானும் துவா செய்கிறேன். Okay guys, bye.